Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய் என் செல்லமே. ஏனென்றால் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இப்பொழுது உன் மனதில் ஏற்பட்டுள்ள பல மாற்றங்களை நீ மனதார உணர்கிறாயா என் செல்லமே? இவற்றையெல்லாம் உன்னை செம்மைப்படுத்தி நான் செய்கின்ற முதல் தளம்தான் அது. இதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தளமாக உன்னை செம்மைப்படுத்தி உன் சாயப்பா உன்னை பெருமைப்படுத்தி அழகு பார்த்து கொண்டிருக்கிறேன். இனி நீ சிந்துகின்ற கண்ணீர்கள் எல்லாம் உன்னுடைய சிரிப்பின் முத்துக்களாக மாறப்போகிறது. உனக்கு இப்பொழுது மகிழ்ச்சி தானே என் செல்லமே? இதோ மேலும் என்னிடம் உனக்கு எப்போதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் கனவில் நான் வருவேன் என் செல்லமே. வந்து என் மண்ணில் நீ இருப்பாய். அதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? என் மண்ணில் நீ நுழைந்தது உன் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வரப்போகும் நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். இந்த நேரத்தில்தான் உன்னுடைய நம்பிக்கையை உறுதி செய்வதற்காக உன் பொறுமையையும் சோதிக்கும்படியாகத்தான் இருக்கும். இந்த நேரத்தை கடப்பதற்கு நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு நான் நிழலாக இருப்பேன். விரைவில் என்னை சந்திக்கும் பேரானந்தத்தை உணர்ந்து உன்னை மகிழ்ச்சியின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். பிறகு உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை ஆறாக, பேரருவியாக, கடலாக உணரப்போகிறாய். நிச்சயம் உணர்வாய் என் செல்லமே. நான் உனக்கு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, நான் உன்னை விலகி போகும்படி சொல்லவும் மாட்டேன். என் செல்ல குழந்தை, நீ தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் உன் சாயப்பா நிஜமாக நடத்தி காட்டுவேன். எது எப்படி எப்போது நடக்கும் என்று உனக்கும் தெரியாது, நிச்சயம்தானே? அது எனக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாமே நன்றாகவே நல்லதாகவே நடக்கும். நீ நோய் நொடி இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை வெற்றியுடன் வாழப்போகிறாய். இது சாயப்பா உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. ஏனென்றால் என்னுடைய வாக்குறுதி அது என் உயிருக்கு சமமான வார்த்தைகள் என் செல்லமே. அதை நிச்சயமாக நிறைவேற்றித்தான் தருவேன். அதுவும் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும்போது உன்னை நான் ஒருபோதும் தனித்து விடமாட்டேன். உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன் என்றும் உன்னை கையில் வைத்து என் உயிராய் வாழ வைப்பேன்.
கவலைப்படாதே என் செல்லமே. நாளைய பொழுது நிச்சயமாக நல்ல பொழுதாக விடியும். பொறுமையாக இரு. நல்லதொரு விடியலுக்கு காத்திரு. கலங்க வேண்டாம். நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது கண்களில் இருந்து நீர் வழியக்கூடாது. என் பாரத்தை சுமத்தி விட்டாய் என் மீது அல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? அதை சுமப்பதற்கு நான் இருக்கிறேன் அல்லவா? கவலைப்படாதே. நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக நான் வருவேன். உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன் என் செல்லமே. உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது அதற்கான பலனையும் அவர்கள் மற்றவர்கள் அனுபவிக்கும் போது நீ மனம் வருந்தி போகிறாய். கவலைப்படாதே, வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் உனக்கான பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிப்பதற்கு தான் அப்படி செய்கிறார்கள். இப்பொழுது புரிகிறதா? அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் உன் கர்ம வினைகள் அந்த இடத்தில் குறைகிறது என்று நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் ஏன் தொலைந்து போனதையும் நினைத்து நினைத்து கவலைப்படாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாயப்பா, என்னுடைய வலிகளும் வேதனைகளும் எல்லாம் அப்படியே எனக்குள் இருக்கிறதே, எந்த நன்மையும் நடக்கவில்லையே, ஆனால் நன்மைகள் நடக்கும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், எதுவும் நடக்கவில்லை என்று தானே நீ இப்போ கேட்டுக்கொள்கிறாய். நான் சொல்வதை செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இன்னொன்றையும் சொல்கிறேன், இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். கவலைப்படாதே. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மை மட்டும்தான் செய்வேன். உறுதியான நம்பிக்கையோடு இரு. உன்னை கைவிடவும் மாட்டேன். வேறு எவரையும் உனக்கு தீங்கு செய்ய விடாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே. ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையை நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை, அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். நீ இப்போது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கிறேன். நீ இப்போது அனுபவித்து கொண்டிருப்பது அதில் ஒரு சிறு பகுதியைத்தான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையிலே தோல்வியுற்று விட்டதாக முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடுகிறது.
விரக்தியை முதலில் தூக்கி எறி. விரக்தி தான் உன் முதலில் உனக்கான எதிரி. எந்த நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. கலங்க வேண்டாம், இதுவும் கடந்து போகும் என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நிரந்தரம் என்பது எதுவும் இல்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நல்லதாகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும் என்று உனக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உன்னோடு தான் உன் நம்பிக்கையின் முழு வடிவமாகமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ போராடும்போது பலர் உன்னை பார்த்து இது வீண் முயற்சி என்பார்கள், அப்படித்தானே? ஆனால் நீ வெற்றி பெற்ற பிறகோ இது விடாமுயற்சி என்பார்கள். ஆகையால் நீ தொடர்ந்து உனக்கான முயற்சியை செய்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் வெற்றி உன் பக்கமாகவே இருக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். இதை மட்டும் நீ நான் சொல்வதை கேட்டு நடந்தால் ஒரே நாளில் உனக்கான வாழ்க்கை நினைத்தது நினைத்தபடி நடக்கும். ஆம் செல்லமே, நடந்துவிடும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.